வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான தலைப்பை பற்றி பேசுவோம். நாட்டு நடப்பு. நம்முடைய முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவருடைய திராவிட மாடல் ஆட்சி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 3 ஆண்டுகளை கடந்து 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த 3 ஆண்டு கால ஆட்சி சோதனையா இல்லை சாதனையா இல்லை சோதனை மேல் சோதனையா அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்களை நம்ம சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 55 செங்கோன்மை. குறள் எண் 544. குடி தளியே கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தளியே நிற்கும் உலகு. குடிமக்கள் மீது அன்பு காட்டி அவர்கள் மீது அக்கறையோடு பல நல திட்டங்களை செய்கின்ற ஒரு மன்னனை, ஆட்சியாளரை அவர்களுடைய நாட்டின் மக்கள் அவருடைய அடித்தளி தழுவி நிற்பாங்க. அவர்களை விரும்பி அவர் நமக்கு இது நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட அவர் மீது ஒரு மரியாதையும் மதிப்பும் வச்சுருப்பாங்க, அவரை பின்பற்றுவாங்க அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளில் ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கிறார். செங்கோன்மை, செம்மையான ஆட்சி. அந்த ஆட்சி முறை அப்படி நடந்தால் அதை மக்கள் விரும்புவார்கள், மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் அப்படின்னு இந்த குறளில் ஒரு அருமையான விளக்கம் நமக்கு சொல்கிறாரு. இப்போ நம்ம இதை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அந்த தலைப்பை அப்படின்னு சொன்னால், இப்போ நாளிதழ்களுக்கெல்லாம் செய்தி வந்திருந்துச்சு, 3 ஆண்டு கால சாதனைகளில் என்னென்னலாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கம்லாம் வந்திருந்துச்சு. இன்று காலை நான் காந்தி கிராமத்துலேருந்து கரூர் போகிற வழியில் அந்த வேகத்தடை 3 ரோடுகள் சந்திப்பில் பார்த்த ஒரு காட்சி. நிழற்குடை அமைச்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் பஸ் நிறுத்தத்தில் நிழற்குடை அமைச்சிருப்பாங்க. இது காலங்காலமாக செய்கிறது தான். ஆனால் ஒரு முக்கியமான சந்திப்பில் வேகத்தடைக்கில் கீழே ஒரு நிழற்குடை அமைச்சிருக்கிறாங்க, பெரிய நிழற்குடை. அந்த நிழற்குடை எதற்காக என்றால், அந்த சிக்னல் அதற்கு அந்த வேகத்தடையில் நிற்பாங்க நிறைய மக்கள். சரியான வெயில் வாட்டி வதைக்கும். அந்த வெயிலிலிருந்து காப்பதற்காக அந்த நிழற்குடை அமைச்சிருக்கு. எவ்வளோ ஒரு அற்புதம்! இவ்வளோ நாள் வந்து இந்த மாதிரி எந்த ஆட்சியாளர்களும் செய்யவில்லை, சிந்திக்கவில்லை. நம்முடைய முதல்வர், அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் சிந்திச்சிருக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு அவசியம், இந்த கடுமையான வெயிலில், வாட்டி வதைக்கின்ற வெயிலில் இது வந்து தேவை அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட்டுருக்கிறாங்க. இது பாராட்டுதலுக்குரியது. மழை வந்தாலும் வந்து என்ன செய்யலாம், அந்த இடத்துல கொஞ்சம் ஒதுங்குவதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. இதற்காக அந்த அதிகாரிகளுக்கு, அமைச்சர்களுக்கு நாம் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டும். இப்போ இந்த பதிவிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த ஆட்சி சாதனை ஆட்சியா அப்படிங்கிறத. இப்போ இன்னும் நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லலாம். மக்கள் வந்து குறிப்பாக மகளிர் இலவசமாக நகர பேருந்துகளில் பயணிக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து பெண்கள் நகர பேருந்துகளில் வேலை வாய்ப்புகளுக்காக, அன்றாட வாழ்க்கை ஓட்டுவதற்காக அவர்கள் பயணம் செய்கிறார்கள். அந்த பயணம் இலவசம். அதையும் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இலவசம்னு சொல்லி சொல்லலை, அது அவருடைய உரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பலர் பயன்படுகிறார்கள். இப்போ வந்து சென்னையிலெல்லாம் பார்த்தா ஒரு வீட்டு வேலைக்கு போகிறவங்க, பல வேலைகளுக்கு போகிறவங்க, சித்தாள் வேலைக்கு போகிறவங்க, இப்படி நிறைய கொஞ்சம் ஏழை தாய்மார்கள், அவர்களுடைய பேருந்து கட்டணம் மாதம் 3000 ரூபாய் அளவுக்கு மிச்சமாகிறது. அப்படிங்கிறபோது அவர்கள் அது ஒரு சேமிப்பாங்க, அவருடைய வாழ்க்கை தரம் உயரும். அப்போ அது மட்டும் இல்லை, மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி அதுக்கு 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறாங்க. இது இதை நிறைய பேர் சொல்கிறாங்க, அது அதுக்கு அப்படி கொடுத்துக்கிட்டு இப்படி கொடுத்துக்கிட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து அதுக்கு விண்ணப்பித்திருப்பாங்க, அப்ளை செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு கூட கிடைக்காம போயிருக்கலாம். இது வந்து சில குறைபாடுகள், அதையும் காலப்போக்கில் சரி செய்வாங்க. ஆனால் பலருக்கு அது பயன்படுகிறது, அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது, முற்றிலும் உண்மை. இப்போ நேற்றுக்கு கூட துணைவியார் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து மகிழ்ச்சியோடு சொல்கிறாங்க, நான் வந்து எந்த செலவுமே இல்லாமல் போயிட்டு வந்துட்டேன். 3 முறை பஸ் மாற்றி போய் வந்திருக்கிறார், ஆனால் பஸ் கட்டணம் செலுத்தவில்லை. இப்போ என்னுடைய துணைவியாரே எடுத்துக்கிட்டால் அப்புறம் வீட்டில் தான் இருக்கிறாங்க, இப்போ வேலைக்கு போகிறதில்ல, ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்புறம் அவர்கள் வந்து இப்போ ஒரு செலவுக்கு வந்து என்னிடமோ அல்லது என்னுடைய மகனிடமோ கேட்க வேண்டும். ஆனால் அவசியமில்லை. இலவசமாக பேருந்து பயணம், தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்கொள்ள ஒரு கௌரவமாக அவர்கள் செல்கிறார்கள், சென்று வருகிறார்கள். இது வந்து சிறப்பு. இப்படி ஏராளமான திட்டங்கள். குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், ஏராளமான குடும்பங்களில் காலை உணவு சமைக்கிறதுக்கு ஒன்றும் வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, இன்னும் சில பேர்த்துக்கு நேரம் இல்லை. காலையில் அதிகாலையிலேயே அவங்க எழுந்து பணிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு சரியான உணவு பற்றாக்குறை, ஏதோ ரெண்டை செஞ்சு கொடுத்துட்டு ஓடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு காலை உணவு திட்டத்தின் மூலம் ஒரு சத்தான உணவை கொடுக்குறாங்க அரசாங்கம். எவ்வளோ பெரிய சிறப்பு. அதோடு மதிய உணவு, அது காலங்க வந்து காமராஜர் ஆட்சியிலேருந்தே எம்ஜிஆர் காலத்துலேருந்தே கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படி ஏழை மக்களுக்கு ஏராளமான திட்டங்கள். அது மட்டுமல்ல, பள்ளி குழந்தைகள், பெண் குழந்தைகள் படிப்பதற்கு, உயர்கல்வி படிப்பதற்கு தங்க மகள் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மாணவர்கள் மேற்படிப்புக்கு செல்வதற்கு சமீபத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க தமிழ் புதல்வன். இப்படி ஏராளமான திட்டங்கள். பார்த்தா ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குற்றத்தை எப்படி தடுக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு தண்டனை கொடுத்து தடுப்பது என்பது ஒரு வேறு விதம். அந்த குற்றம் அது குற்றம் அப்படின்னு உணர வைக்கிறதுங்கிறது ஒரு விதம். அப்போ அந்த வகையில் தான் வந்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இடைநிற்றலான குழந்தைகளையும் வரவழைச்சு அவர்களுக்கு ஊக்கப்படுத்தி அவருடைய திறனை மேம்படுத்தி, அவனுக்கு படிப்பு வரலைனாலும் வேறு வகையில் அவனுக்கு என்ன திறமை இருக்குது, ஆடல் பாடல், இப்படி அவர் விளையாட்டு, இப்படி அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்து பள்ளிக்கு வருவதை ஒரு அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டி இப்படி கல்வித்தரத்தை மேம்படுத்துகிறார்கள். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ பார்த்திங்கன்னா சமீபத்தில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் நல்ல ஒரு தேர்ச்சி விகிதம். இப்படி இருந்தால் தான் வந்து எதிர்காலத்தில் ஒரு குற்றம் குறையில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். இப்போ இன்னும் சில பேர் இப்படி சொல்லுவாங்க, படிக்கிற பசங்களுக்கு காசை கொடுத்தா அவன் வந்து ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவான் அப்படின்னு பொறாமை குணம் கொண்டு சில பேர் பேசுவாங்க. ஆனால் உண்மையில் இது வந்து ஒரு அற்புதமான பல திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. ஏன்னா நெல்லுக்கு பாயிற தண்ணி தான் புல்லுக்கும். பல திட்டங்களை ஒரு 90% பேர் நல்லபடியாக பயன்படுத்துவாங்க. ஒரு 10% பேர் வந்து அதை அதனுடைய அருமை புரியாமல் பயன்படுத்துவாங்க, வீணடிப்பாங்க. அது ஒரு வகை. அதற்காக இந்த திட்டங்களே இலவச திட்டங்களே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க. அவர்களுக்கு வந்து பொறாமை. இந்த திட்டங்கள் அருமையான திட்டங்கள், ஏழை மக்களுடைய, கீழ்த்தட்டு மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். அப்படி பார்க்கும் பொழுது தொழில் வேலைவாய்ப்புகளில் இந்த மாநிலம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று பல பத்திரிகைகள் ஊடகங்களில் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆட்சி சாதனை ஆட்சி அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இல்லை ஒரு சிலர் வந்து ஏதாச்சும் சொல்லுவாங்க, எதிர்கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, அவருடைய கட்சி நடத்துவதற்காக எதையாச்சும் சொல்லுவாங்க. அப்படி ஒரு சில இடத்துல எங்கேயாச்சும் குற்றம் குறைகள் நடந்தாலும் அதை வந்து எதிர்கட்சிக்காரங்க கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்போ தான் வந்து ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு அது தெரிய வரும், அந்த குறைகளை சரி செய்வாங்க. இது வந்து அரசியலில் வந்து ஒரு நிலைப்பாடு தான். ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது கடந்த ஆட்சியோடு ஒப்பிடும் பொழுது, மற்ற மாநிலங்களோடு ஆட்சி நடக்குது அதையெல்லாம் ஒப்பிடும் பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சி பகுத்தறிவு மிக்க ஆட்சி, ஒரு சிறந்த ஆட்சி முறை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஆட்சியாளர்கள் பாராட்டுதலுக்குரியவர்கள். அப்போ இந்த ஆட்சி சோதனையா, சோதனை மேல் சோதனையானா கண்டிப்பாக கிடையாது. இது சாதனை மேல் சாதனை அப்படிங்கிறது தான் வந்து பெரும்பான்மையான மக்களுடைய கருத்தாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அப்போ ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? குடிதலியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு. குடிமக்கள் மீது அன்பு காட்டி அக்கறை காட்டி ஏராளமாக திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு மன்னன் முதல்வர் மீது இந்த மக்கள் மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள், அவரை பின்பற்றுவார்கள். இது வந்து நிச்சயம் நடக்கும். இன்னும் ஏராளமான திட்டங்களெல்லாம் வந்து செயல்படுத்துவதற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தயாராக இருக்கிறது. இன்னும் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். ஒரு சில குறைபாடுகள்லாம் இருக்குது. முக்கியமாக எங்கள் பகுதியிலேயே சாக்கடை வசதி இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் வந்து நாங்கள் விண்ணப்பிச்சிட்ருக்குறோம், விரைவில் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரியான நிறைய குறைபாடுகள்லாம் வந்து அங்கங்கே இருக்கும். அதை நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். அதை செஞ்சு தருவாங்க, காலப்போக்கில் படிப்படியாக செய்வாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் இந்த சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம் மேம்படுவதற்கு இந்த ஆட்சி பல செயல் திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 3 ஆண்டு கால முத்தான ஆட்சி சாதனை மேல் சாதனை தான் அப்படிங்கிற ஒரு முடிவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.